பெரியவா சரணம். இன்னைக்கு தேர்ட்டீன் செப்டம்பர். பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு ஸ்வதர்மத்தை அறிய வேண்டும். அப்படின்னா இயற்கையாக வந்தமைந்த கடமைகள். சிருஷ்டியின் விசித்திரம் நம்மை பிரமிக்க வைக்கிறது. மனித ஜாதி தன்னுடைய புத்தி பெருமையால் சிருஷ்டியின் உச்சியில் தானே இருப்பதாக முழங்கிக் கொண்டிருந்தாலும் சிருஷ்டியில் உள்ள அனைத்து ஜட சேதன படைப்புகளிலும், அதாவது ஜட சேதனம்னா உயிரற்றவையும் உயிர் உள்ளவையும் படைப்புகளிலும் இந்த மகா புத்திசாலிதான் தனக்கே இயற்கையான ஸ்வபாவ ஸ்வதர்மங்கள், அதாவது தனது இயல்பு அதற்கேற்ற விதத்தில் செயல் புரிதல், ஸ்வபாக சுபாவ சதர்மங்கள் என்ன என்பதை சரிவர தெரியாமல் திண்டாடுகிறான். அது திண்டாட்டம் என்பதை தெரியாமல் கொண்டாட்டம் போடுகிறான். இதற்கு ஓர் உருவகமாக பெர்சானிஃபிகேஷன் ஆகத்தான் அர்ஜுனன் தனக்கான ஸ்வதர்மமே தெரியாமல் இருந்ததும் அவனுக்கு பகவான் உபதேசம் பண்ணி அதை தெரிவித்ததும். அர்ஜுனனுக்கு தானே நேரில் உபதேசித்தவரேதான் தர்மசாஸ்திரர்களான ரிஷிகளின் மூலம் ரிஷிகளின் மூலம் சகல ஜனங்களுக்கும் ஜனங்களில் ஒவ்வொரு வர்க்கத்தினருக்கும் அவரவருக்கான தர்மத்தை உபதேசித்திருக்கிறார். ஸ்வதர்மம் தப்பி போவதற்கான சுதந்திரத்தை மனித ஜீவனுக்கு கொடுத்து மாயை பண்ணுபவரே அவனுக்கு அதிலிருந்து மீட்சி தரும் தர்மோபதேச ஞானோபதேசங்களையும் சாஸ்திரங்களின் வடிவில் தெரிவித்திருக்கிறார். அவற்றின் வழியாக மட்டுமே நாம் நம்முடைய ஸ்வதர்மத்தை அறிய வேண்டும். பெரியவா சரணம். Thank you.